ஈஸியாக சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி பார்க்கலாமா? எனக்கு வந்து டைம் ரொம்ப கம்மியாக வச்சு சமைக்கிறது தாங்க எனக்கு பிடிக்கும். ரொம்ப டைம் எடுத்து குழம்பு சோறு அப்படி இப்படின்னு ஆக்குறது எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சோமா, டக்குன்னு ஒரு விஷயத்த செஞ்சோமா, வெளியில் வந்தோமான்னு இருக்கணும். ஏன்னா நம்மளோட ஃபுல் டே வந்து கிச்சனுக்குள்ளே முடங்குற மாதிரி பெண்கள் நம்ம அதை பார்க்கவே கூடாதுங்க. எவ்வளோ சீக்கிரம் கிச்சன் வேலையை முடிக்கிறீங்களோ முடிச்சுட்டு மித்த டைமை வந்து உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நான் செஞ்ச ஈஸியான சட்டுன்னு ஒரு ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா sampar satham. காய் எதுவுமே போடாமல் வெறும் பருப்பு மட்டும் போட்டு sampar satham. ஸோ முதல்ல ஒரு குக்கரை எடுத்து அதில் வந்து சீரகம், சோம்பு, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தையும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டு, ஏன்னா உப்பு போட்டு வதக்கும்போது வெங்காயம் சட்டுன்னு வெந்துடும். அதுக்கப்புறமா காரத்துக்கு அந்த பச்சை மிளகா, பச்சை மிளகா வந்து காரத்துக்கு இல்லைனாலும் அதோட அந்த பச்சை பச்சை மிளகா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு, இன்னொன்று வந்து சாம்பார் சாதத்தில் மோஸ்ட்லி எல்லோரும் இஞ்சி போட மாட்டாங்க, பூண்டு போடுவாங்க. பட் நான் பூண்டு போட மாட்டேன், இஞ்சி தான் போடுவேன். அந்த இஞ்சியுமே வந்து அரைச்சி போட மாட்டேன், இந்த மாதிரி துருவி போட்டுருவேன். அதுக்கப்புறமா அதையும் நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி வந்து கடையில் வாங்கின பொடி கிடையாது, வீட்டில் அரைச்ச பொடி, ஓகேங்களா. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டேன். நல்லா வதக்குனதெல்லாம் காமிக்கலை. நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரிசியும் பருப்பையும் நான் ஆல்ரெடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு சிறுபருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு, முக்கால் கப்பு அரிசி. இதுதான் அளவு. நான் இது வந்து கரெக்டான அளவா தப்பான அளவான்றது தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அரிசியை விட பருப்பு அதிகமாக போட்டு செய்யணும், அதுதான் என்னோடய கான்செப்ட்டு. ஸோ அதனால் நான் அந்த மாதிரி செஞ்சேன். ஸோ அதுக்கப்புறமா நல்லா கொத்தமல்லி எல்லாம் நிறைய தூவும் போது அந்த ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்கும். குக்கரை மூடுறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய். ஆக்சுவலி நம்ம வந்து பருப்பு எப்போ சாப்பிட்டாலுமே அதில் கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. குக்கர் விசிலுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ விசில்லாம் வந்து முடிச்சதுக்கப்புறமா இப்போ மேஜிக் பார்க்கலாமா? ஸோ இப்போ எடுத்தால் அழகான sampar satham ரெடி. ஆக்சுவலி வீடியோவில் வந்து உங்களுக்கு கலர் கொஞ்சம் கம்மியாக தெரியுது, பட் நேரில் வந்து கலர் வந்து உண்மையிலே வேறு லெவலில் சூப்பராக இருந்தது. ஸோ குக்கரில் இருந்து குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா எடுத்து டேஸ்டெல்லாம் பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப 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 நல்லா இருந்தது. ஸோ இதுதான் எங்களோட ஃப்ரைடே லன்ச்சு. நீங்களும் டைமை சேவ் பண்ணி கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது அப்படின்னா இதையே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். Bye, take care.